நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. வெவ்வேறு பதிவுகளிலிருந்து தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடுங்க. மாட்டோட அமைப்பு வச்சு ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வந்து தலையீத்துலேயே எதிர்பார்க்கலான்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டம் காரியாபட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் விலை சொல்லியிருக்கிறாங்க. மதுரை மாவட்டம் காரியாபட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.